இப்போ இது பார்த்தீங்கன்னா maroon with black colour combination பா. சாரி கலர் மெரூனு, முந்தி அண்ட் பிளவுஸ் உங்களுக்கு பிளாக் கலர் வந்துடும்.
இங்க இருக்கிறாங்க. இங்க.
முந்தி அண்ட் பிளவுஸ் சாரி கலர் இந்த மாதிரி மெரூன் கலர். இந்த சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்கப்பா. லைவ் போட்டு எவ்வளோ நேரம் இருக்கும்? எவ்வளோ எவ்வளோ இருக்கும்? இன்னொரு அரை மணி நேரம் தம் கட்டணுமா? ஆமா கட்டணும். இப்போ சாரி கலர் மெரூன் வித் ஒரு பிளாக் கலர் காம்பினேஷன். அறுநூறு பிளஸ் ஷிப்பிங் பா. அறுநூறு பிளஸ் ஷிப்பிங்கு. இந்த சாரி யாருக்கு பிடிச்சிருக்கோ ஃபாஸ்டா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. எல்லா கலருமே காமிச்சிட்டேன். லைவ் முடிச்சாலும் முடிச்சிருவோம். ஓகேங்களா? இந்த சாரி பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்களா? Maroon with black colour combination.